தேவர் சமுதாயத்தில் எத்தனையோ தலைவர்கள் வந்தாலும் தன்னுடைய சிம்ம குரலாலும் பேச்சாற்றலாலும் இந்த மக்களை எல்லாம் ஒருங்கிணைத்த ஒரே தலைவர் என்றால் அது அண்ணன் சண்முகையா பாண்டியன் அவர்கள் தான். நம்ம சமூகம் வந்து எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் அந்த காலத்திலேயே குரல் கொடுத்தவர். இன்னைக்கு வந்து சமூக வலைத்தளங்கள் வந்து பெரிய அளவில் வந்து வளர்ந்து விட்டது. சமூக வலைத்தளங்கள் வளர்ந்ததினாலே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு தெருவில் கட்சி ஆரம்பித்தவங்க கூட இன்னைக்கு ஈஸியாக வந்து வெளியில் தெரிகிற அளவுக்கு நம்ம வீடியோக்கள் மூலமாகவோ சமூக வலைத்தளங்கள் மூலமாக வெளியே வந்துடலாம். ஆனால் அன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஃபோனே கிடையாது. அந்த சூழ்நிலையில் கூட பரந்துபட்ட இந்த தேவர் சமூகத்தினுடைய ஒற்றை குரலாய் ஒலித்து அனைவருக்கும் தெரியக்கூடிய ஒரு தலைவராக இருந்தவர் சண்முகையா பாண்டியன். இன்னைக்கு அரசாங்கம் வந்து எத்தனையோ பேர் வந்து தேவர் சமூகத்தில் பெரிய பெரிய நபர்கள் இருந்தால் கூட யாருக்குமே வந்து அவங்க வந்து ஒரு இரங்கல் செய்தியோ இல்லை பெரிய அளவில் ஒரு வருத்தமோ தெரிவிக்காத சூழ்நிலையில இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் உள்பட அனைவரும் இரங்கல் செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள் என்றால் சண்முகையா பாண்டியன் அவர்களுடைய வளர்ச்சி, அவருடைய பெருமை, அவர் செய்த செயல்பாடுகள் இது வந்து நம்ம சமூகத்திற்கு அண்ணனுடைய இழப்பு வந்து மிகப்பெரிய இழப்பு. இன்னைக்கு திமுக அரசை பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு இடம் ஒதுக்கி கொடுத்திருக்கிறது. அதே போல் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு அவருடைய சொந்த இடத்தில இடம் ஒதுக்கி கொடுத்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அண்ணன் சண்முகையா பாண்டியன் அவர்களுக்கும் மணிமண்டபம் கட்டுவதற்கு இந்த தென்காசியில ஒரு இடத்தை ஒதுக்கி கொடுக்க வேண்டும். அப்படி ஒதுக்கி கொடுப்பது நம்முடைய தேவர் சமூகத்திற்கு இந்த அரசாங்கம் செய்கின்ற ஒரு கைமாறாக இருக்கும். 1.5 கோடி தேவரின ஓட்டுகளையும் நம்முடைய மக்களின் உணர்வுகளையும் புரிந்து கொண்டு அரசாங்கமானது அண்ணன் சண்முகையா பாண்டியன் அவர்களுக்காக தென்காசி பகுதியிலே நிச்சயமாக ஒரு இடத்தை மணிமண்டபம் கட்டுவதற்கு ஒதுக்கி தர வேண்டும் என்பதை நேதாஜி சுபாஷ் சேனை வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். அண்ணனுடைய இழப்பை வந்து எது ஒன்றும் ஈடு செய்ய இயலாத இடத்திலே பதிவு செய்கிறேன்.
சரி.
போயிட்டு இருக்கு.